Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன். வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஸ்மார்ட் போனை ஏன் பிரா மற்றும் பக்கெட்டில் வைக்கக்கூடாது என தெரியுமா? ஸ்மார்ட் போன் இல்லாத ஒரு நாளை எம்மால் நினைத்து பார்க்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. உணர்வு ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் நம்முடன் மிகவும் ஒன்றிப்போய் இருக்கிறது ஸ்மார்ட் போன். இன்னும் அதீத தொழில்நுட்ப கூறுகளுடன் ஸ்மார்ட் போன் விஸ்வரூபம் எடுக்கத்தான் போகிறது. இதனால் நமது ஆரோக்கியத்தில், உறவில், அன்றாட வேலைப்பாடுகளில் என பலவற்றில் தீய தாக்கங்கள் உண்டாக்குகின்றன. முக்கியமாக ஸ்மார்ட் போனை பெண்கள் பிராக்களிலும் ஆண்கள் பொக்கெட்டுகளிலும் வைக்க வேண்டாம் என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஸ்மார்ட் போனும் புற்றுநோயும். ஸ்மார்ட் போனை பிராக்களில் வைத்து பயன்படுத்தும் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் உண்டாகிறது என ஆராய்ச்சி முடிவுகளில் தெரிய வந்துள்ளது. விந்தணு குறைபாடு. ஆண்கள் பக்கெட்டில் மொபைல் போன் அதிகம் வைப்பதால் அதிலிருந்து வெளியாகும் கதிர்வீச்சு காரணமாக விந்தணு உற்பத்தியை பாதிக்கிறது. இதனால் நாள்பட ஆண்மை குறைபாடு உண்டாக வாய்ப்புகள் இருக்கின்றன.
tamilvoice.com.
Pacemaker. இதய பாதிப்பு உண்டாக்கி பேஸ்மேக்கர் வைத்திருக்கும் பெண்கள் தவறுதலாக கூட ஸ்மார்ட் போனை பிராவில் வைக்கக்கூடாது. சிக்னல் தாக்கத்தால் பேஸ்மேக்கர் செயல் தடைபட்டு போய்விடும். நரம்பியல் நிபுணர் கருத்து. கால்கள் புட்டம், முதுகுவலி போன்றவை உண்டாகவும் இது ஓர் காரணமாக இருக்கிறது. ஆம், மொபைலை காற்றட்டையின் முன்பக்கத்தில் அல்லது பின்பக்கத்தில் அதிகம் வைப்பதால் தசைநார்களின் அழுத்தம் ஏற்பட்டு வலி உண்டாகிறது. கதிர்வீச்சு மூளையை பாதிக்கும். ஸ்மார்ட் போன்களிலிருந்து வெளியாகும் கதிர்வீச்சு மூளையின் வளர்ச்சியை வளர்சிதை மாற்றத்தை சீர்குலைக்கும். இதனால் மனநிலை மாற்றங்கள் உண்டாகும்.
tamilvoice.com.
மன அழுத்தம். ஓர் ஆய்வில் ஸ்மார்ட் போன்களை அருகே வைத்து வேலை உறங்கும் நபர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக உண்டாகிறது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. உண்மையில் வேலையில் கவனத்தை செலுத்த விடாமல் அடிக்கடி மொபைலை எடுத்து பார்க்க செய்யும் செயலால் தான் மன அழுத்தம் அதிகரிக்கிறது. தூக்கமின்மை. அடிக்கடி அதிகமாக ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்துவதால் உறக்க நிலையில் சீர்கேடு உண்டாகிறது. இதனால் இரவு நேரத்திலாவது ஸ்மார்ட் போன்களை அதிகம் பயன்படுத்துவதை தவிர்த்து விடுங்கள்.
Voice.com.
வெடிக்கும் அபாயம். இது மிக அரிதாக நிகழும் விஷயம் எனிலும் நடக்க வாய்ப்பிருக்கிறது. ஆம், டேட்டாக்களை ரிசீவ் செய்து கொண்டே இருப்பதால் வெடிக்கும் அபாயம் இருக்கிறது. அதேபோல் இதனால் மொபைல் அதிக சூடாகும். இது உடலுக்கு நல்லதல்ல. இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், ஸ்மார்ட் போனை ஏன் பிரா மற்றும் பாக்கெட்டில் வைக்கக்கூடாது என தெரியுமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.